அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த ஈமானுடைய பண் அதாவது ஈமான் முதிர்ச்சி அடைந்து வருகிற நேரம் ரசூலுல்லா என்ன சொல்லணும் ஈமானுடைய சுய அனுபவிப்பதுக்கு எங்க பார்வையில நாங்க நினைப்பேன் அவர் நிறைய தொழுவார் நிறைய நோன்பு பிடிப்பார் அவர் ஈமானின் உச்ச கட்டம் என்று ரசூல்லா பேசவில்லை என்ன சொன்னார்கள் தெரியுமா மனதுக்குரிய அந்த இன்பத்தை அடைவதற்கு அவருடைய மூன்று பண்புகள் வர வேண்டும் என்றார்கள் இந்த மூன்று பண்பையும் திணிக்க இயலாது

அவர்களை போன்று நேசத்துக்குரியவர்கள் பாசத்துக்குரியவர்கள் வேற யாரும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க அவர்களுக்கு யாரு முதலாம் அல்லா வேணுமா அல்லாவுடைய தூதர் வேணுமா இதுதான் கல்வி தேடக்கூடிய அன்பாம் அல்லாவுடைய எப்படி சொல்லலாம் தெரியுமா சாதாரணமாக ஒரு சகோதரர் ஒரு நாள் செடிக்கு போயிருக்கிறேன் திடீரென்று ஒருவர் வந்தார் அவர் என்னிடம் சில காலங்கள் படித்து வந்து திடீரெனு அவருடைய குடும்ப விஷயங்களை பத்தி நான் கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்கிறேன் அவர் என்னோட பேசினார் நிஜமாக நான் வளர்த்தெடுத்த புள்ளையா உண்மையை சொல்லுங்கள் எங்கள் குடும்பம் நலமும் உங்களுக்கு தெரியும் நான் வளர்த்தெடுக்கப்பட்டவரா இல்லை பெரிய பணக்கார குடும்பம் அவங்க எக்கச்சக்கமான வசதிகள் இருக்குது இவருக்கும் நிறைய வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்திருந்தாங்க அல்லா அவருடைய நல்லடியார்களே அப்பொழுது நான் நிஜத்தை சொல்ல வேண்டும் அவருக்கு தெரிந்து விட்டது அவரை நான் சொன்னேன் இதுதான் உங்களுடைய நிலைமை இதுதான் குடும்பம் உங்க குடும்பம் சொல்லலையான்னு கேட்டு அவருக்கு விஷயத்தை சொன்னேன் அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் அவ்வளவு சொத்துகளும் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் அல்லாஹுடைய நல்லடியார்களே என்னுடைய நெஜத்தாயை நான் பார்க்கணும் அவர்களை பார்க்கணும் என் கல்பு ஏங்குது என்ன கண் கலங்குது எங்க உமா எங்க இருப்பார்களோ தெரியாது அல்லாஹுடைய நல்லடியார்களே வளர்த்தெடுக்கப்பட்ட புள்ளி அவர் அல்லாவுடைய நல்லடியார்களே ஒரு புள்ளைக்கு தன் தாயை பார்க்க வேண்டும் என்று இந்த கண்ணு எப்படி தேடுதோ இந்த கல்வி எப்படி துடிக்கிறோம் நிஜமாக என்னை பெற்றவர்கள் யார் அவங்க எங்க இருப்பாங்க அவங்க என்ன சாப்பிடுறாங்க ஏன் என்னை அவர்களுக்கு வளர்க்க முடியல ஒரு கல்வி துடிக்கிறேன் பார்க்கணும் என்று ஒரு ஈமான் தாரிக்கு தன்னை படைத்தவன் தாய் சுமந்தவன் தன்னை படைத்தவனை பார்ப்பதற்கு இந்த கண்ணு தேடும் உச்ச கட்டம் எனக்கு இந்த பண்பை தந்தவன் என் கண்ணை வடிவமைத்தவன் அல்லாஹ் ஒரு தாயை எப்படி ஒரு பிள்ளை நேசம் கொல்லுமோ அல்லாஹ்வுடைய நேசம் எப்படிப்பட்ட நேசம் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் உங்களை நேசித்தால் இந்த உலகத்தில் யாரும் அப்படி உங்களை நேசிக்க முடியாது அல்லாஹ் உங்களை நேசித்தால் இந்த உலகம் சேர்ந்தாலும் அப்படி உங்களை நேசிக்க முடியாது இந்த கல்பு அந்த பாசத்தை பறி கொடுத்து விடும் அல்லாவுடைய நல்லடியார்கள் அந்த நேசத்தால் மதிமயங்கி விடும் அல்லாவுடைய நல்லடியார்கள் இளைஞர்களை கொள்ளுங்கள் காதலிப்பார்கள் அந்த காதலிக்கிற பெண் யாரு எவர் என்று எதுவுமே தெரியாது அதிகமான இளைஞர்கள் ஏமாறுவார்கள் யுவதிகள் ஏமாறுவார்கள் ரெண்டு பேரும் நல்லவர்கள் இல்லையா அல்லாவுடைய நல்லடியார்களே சைத்தானியத்தால் வளர்க்கப்பட்டவர்களாக இருப்பார்களே அல்லாவுடைய அந்த காதல் நேரம் பாருங்க அதுக்கு மதிமயங்கினா ஏ அங்க வெள்ளம் அப்பா அவனுக்கு தெரியாது அங்க பெரிய நெருப்பு எடுத்து அவனுக்கு தெரியாது காலையில் எழும்பினால் காதலி என்று சிக்கர் பண்ணி கொண்டு எழும்புவான் ராத்திரி தூங்கினால் காதலியை பத்தி நினைத்துக் கொண்டு தூங்குவான் அவன் கீழே உளுந்து விட்டான் அவனுடைய கால் உடைந்து விட்டது முதல் முதலில் கால் உடைந்தது ஞாபகம் வராது என் காதலிக்கு தெரிந்தால் எப்படி என்று நினைப்பான் அல்லாவுடைய அவனுக்கு ஒரு பணம் கிடைத்து விட்டது பணம் கிடைத்தால் இதனால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டான் என் காதலிக்கு என்ன வாங்கி கொடுப்பது நினைப்பான் தான் காதலில் கல்பு மயங்கினால் அல்லாவுடைய நல்லடியார்களே உலகத்தில் எதுவுமே அவனுக்கு தெரியாது காதலியோட பேச கிடைத்தால் அதை விட இன்பம் வேறு எதுவும் இல்லை அவனுக்கு போய் சொல்லுங்கள் வீடு தருகிறேன் வீடு வேணாம் நான் இளஞ்சன் ஒரு பேகை போட்டு கொண்டு ஒரு போக்கு கடையில் உட்கார்ந்து தூங்கி விடுவேன் எனக்கு என் காதலி வேணும் என்று கேட்பான் பில்டிங் தருகிறேன் என்று சொன்னால் அது திருமணத்துக்கு பிறகுதான் வீடை எப்படி கட்டுவது ரூமை எப்படி கட்டுவது புள்ளைக்கு போதுமா போதாத இளைஞன் அதெல்லாம் யோசிக்க மாட்டான் ஒரு பேகை போடுவான் ஒரு பஸ் கடியிலே அவன் தூங்குவான் எங்கேயாவது தூங்குவான் அவனுக்கு வேண்டியது அந்த காதல் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ரப்பல் ஐசத் இந்த உலகத்தில் படைத்த ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோடு ஒரு அன்பை வைத்து அந்த அன்பின் தேவை உணர்த்தப்படுகிற நேரம் அவன் எப்படி மதிமயங்கிறானோ சிந்தித்து பார்ப்பதற்கு சொல்கிறேன் அவன் எதை எதையும் விடுறான் தன்னை பெற்றெடுத்த தகப்பன் தாயை விடுகிறான் அந்த காதல் வேணும் என்பதற்காக அல்லாவுடைய காதலால் அவன் மதிமயங்கினான் படைத்த ரப்புடைய பாச அசத்தால் அவன் கண் கலங்கினால் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அவனை நெருக்கினால் வல்லாஹி ஹலாவத்துல் ஈமான் ஈமானுடைய சுவை அதுதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஈமானுடைய சுவை என்றால் அதனால் மதிமயங்கினால் அவன் இரவிலே எழும்பி நிற்பான் இரவுடைய கடைசி பகுதியில் எல்லோரும் தூங்குவார்கள் அவன் இறைவனோடு பேச விரும்புவான் இறைவனோட கொஞ்சம் குழாவ விரும்புவான் அந்த இரவுகளில் எல்லோரும் கனத்த மெட்டஸ்களில் அந்த மாதிரியான சொகுசோடு தன்னுடைய அன்பு மனைவியோடு தூங்குகிற நேரம் அவனுடைய முதுகு எலும்ப பார்க்கும் இறைவனுடைய சிந்தனை இறைவன் முதல் வந்து விட்டான் என்னுடைய அடியார்களில் யார் என்னிடம் கேட்பது என்று இறைவன் கேட்கிறான் அல்லாஹ் வந்து

என்னுடைய குடும்பத்தார் நானும் நீங்களும் சுவைத்தல் வல்லாகி ஒரு நாளும் அல்லாவுடைய நல்லடியார்களே இதை விட வேற இன்பத்தை இந்த உலகத்தில் காண முடியாது இதை விட வேற இன்பத்தை பெற முடியாது அல்லாவுடைய நல்லடியார்களே கல்பின் இன்பம் கல்வி அன்பால் மதிமயக்கப்பட்டால் ஒரு வாப்பா அவருடைய கல்வி தன்னுடைய பிள்ளைகள் மீது உள்ள அன்பால் மதிமயக்கப்பட்டிருக்கிறது புல் ஐசியூல ஏண்டா அவருடைய சொத்து அவருக்கு ஞாபகம் வராது அவர் ஓடுகிற வாகனம் ஞாபகம் வராது வேறுத்து கொட்டும் அவருடைய சாப்பாடு அவருக்கு ஞாபகம் வராது அந்த கல்வி அந்த அன்பால் மதிமயங்கப்பட்டிருக்கிறது ஆனால் ரப்புல் ஆலமீனுடைய அன்பால் மதிமயக்கப்பட்டால் இந்த உலகத்திலே அந்த வாழ்க்கை ஆச்சரியமான வாழ்க்கை